ஆசைக்கு அவங்க ஜெயிச்சுட்டு போட்டோன்னு விட்டோமே.
ஆமா, கீழே பச்சை வீட்டுல எனிமி என்கிட்ட ஒரு கன் கூட இல்லை இன்னும்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் நல்லா விளையாடிட்டேன்.
ஐயோ மவுஸ் லாக்கு
அதுக்கு அடுத்த மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் மட்டுமே 40 ரன் அடிச்சிருக்கேன் ப்ரோ.
ஆமா ஆமா ஆமா, அதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் அழகா போட்டு கொடுத்தாங்க. நீங்க வருவீங்கன்னு தெரியாம அதுல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் இறங்கிக்கணும்.
பாய், எனிமி பாய்.
வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட தான் இருக்கும், 10 மீட்டர்ஸ்ல தான் இருக்கும்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏ ஃபுல் டேமேஜா, ஃபுல் டேமேஜா அவனுக்கு.
ரெண்டு டவுன் பா.
நைஸ் ஜிடி பாய் பொளக்கறாரு. இன்னொருத்தன்
இங்க இங்க வால் போட்டு
ஐயா அப்போ போடுறேன் நான் நாளைக்கு டைட்டில் வந்து ஏஜ் is just number அப்படின்னு போட்டு ஒரு 16 கிலோ அடிச்சு நம்பர் வீடியோ போடணும்.
ம்
பாத்தீங்களா? வயசானாலும் இவர் இன்னும் கில்லு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி பாய்?
சூப்பர் பாய்.
இப்பதான் டோனி டிகே எல்லாம் அடிச்சாங்க ரெண்டு மேட்ச், மூணாவது மேட்ச் நம்ம அடிச்சுட்டா போட்டுற வேண்டியதுதான்.
பேக்கி ப்ரோ வேணா போடலாம், ஏன்னா அவர் ஓல்டு தானே, 50 வயசு. நான் 33 வயசா ப்ரோ, 33 தானே,
50. ஏன் ப்ரோ கம்மியா சொல்றீங்க?
பாய் என்னை ஒருத்தர் நேரில் பார்த்துட்டு அதான் பாய் கேட்குறான்.
33 தானே.
நேற்று தேட்டர் போயிருந்தேன். நேற்று நேரில் பார்த்துட்டு ஒருத்தன் அதான் பாய் கேட்குறான்.
ம்
என்னன்னு
ப்ரோ நான் உங்களை சின்ன வயசுல பார்த்தேன் ப்ரோ.
ஸ்டெப்பு திருப்பி ஸ்டெப்பு உங்கள்ட்ட
பார்த்துட்டு இங்கே தான் இருக்கான் ஒருத்தன்.
சின்ன வயசுல பார்த்து
எனிமி தடுத்து, எனிமி தடுத்து.
மேலே ஏறிட்டானா?
எங்கேயோ போயிட்டாமா?
அடிச்சுட்டு அடிச்சுட்டேன்.
சொல்லுங்க, நான் பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்கேன் அந்த பக்கம், பயத்திலே சுத்திக்கிட்டு இருக்கேன் நான்.
எக்ஸிட் கொடுத்துட்டான்,
ஆமா, நீ வர வரைக்கும் வச்சிருப்பாங்களா?
டக்குன்னு எக்ஸிட் கொடுத்துட்டானே.
ஓசி ஓசி ஏஜ் ஜஸ்ட் நம்பர்னு போட்டு அடுத்த நாள் கேம் பிளே போட்டணும். நேற்று அப்படிதான் சொல்றான் ஒருத்தன், ப்ரோ நாங்கள் சின்ன வயசுல பார்த்தேன் ப்ரோ, இப்போ பாருங்க பெரிய ஆள் ஆயிட்டுக்கிறீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு பாருங்க. டேய் ஜாக்கி சான் கதையை என்கிட்ட விடாதடா. இதெல்லாம் ஜாக்கி சான் பாத்துருக்கீங்களா? அந்த இதுல விடுவானுங்க பாருங்க.
நாங்களே ஜாக்கி சான் பார்த்து இந்த கதையை விட்டுறீங்களா?
எங்க கிட்டே விடுறீங்க பார்த்தீங்களாடா நீங்க அப்படின்னு.
நேற்று ஒரு படம் பார்த்தேன் ஹாட் ஸ்டார்ல, ரைட் ஆன்னு, ஜாக்கி சான் படம். கண்ணிலிருந்து தண்ணீர் வந்து விட்டது ஐயா, அழுதுட்டேன் பார்த்துட்டு. சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏன் அப்படி என்ன படம்?
எமோஷனலி டச்சிங் படம் தான். அவங்க வேற ஒண்ணுமே பண்ணல, எமோஷனல் டச் மட்டும்தான் படம் போதும்.
ஐயா உள்ள ஒரு கூட்டமே இருக்கு ஐயா.
அவனுங்க வேணும்னே இதை விளையாடிங்கிறானுங்க உள்ள அவனுங்க.
போலாமா
போலாம் போலாம்.
இந்த ஆட்ரா பண்ண ஒருத்தங்கிறான்.
மயமா மயமா ஒரு புல்லட்டு.
ப்ரோ? இங்க இறங்கிக்கங்க.
மொத்த டவுனு.
ரவுண்ட்ஸ்ல இருக்காரு.
அதான் அதான் சும்மா உழப்புனா அவங்களே பயந்துருவாங்கல்ல.
யாரும் ஓட்ட தெரியாம ஓட்டிக்கிட்டு சமாளிக்கிறாரு பாரு.
என்ன ஒருத்தனையும் காணா.
பிரி பிரின்னு பிரிச்சுட்டுமேயா.
உள்ள ஒருத்தன் ஓடுனாலே ஆளை காணாம. உள்ள ஒரு பீஸ் ஓடுச்சு,
ஆஹா,
ஒரு பீஸ் இருந்துச்சு. ரெண்டு கிலோ எடுத்தீங்களா ப்ரோ?
மேக வச்சு நான் ஒரு கில்லு, அவர் 2 கில்லு, லக்ஷன் 2 கில்லு, மொத்தம் 3 கில் சரியா போச்சு.
ஒண்ணுதானா?
இல்ல ஒருத்தன் ஓடிட்டான் ப்ரோ.
அவ்வளவுதான்.
அப்படியா?
நீங்க ஸ்ட்ரைட் டவுன் பண்ணிக்கலாம் அவனை.
ஐயா ஒரு ஸ்னைப்பர் அம்மா ஒரு 10 வாங்கலாம்.
எனக்கு ஆசைதாயா வாங்கன்னு, கையில காசு.
இந்தாங்க நான் தரேன் நான் தரேன் நான் தரேன் நான்.
வாங்கலாம்யா. இந்தாங்க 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 சாப்பிட.
இந்த வாங்க, நான் ஒரு 10 வாங்கி தரட்டுமா?
வாங்கி தாங்க.
வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்கி தராங்களே.
ஒன்றும் இல்லை, எப்படியும் செத்துருவீங்க நீங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எடுத்துப்போம்ல.
MA to be
இருங்க இருங்க பாய். அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஓய் ப்ரோ கிட்ட சொன்னேன்னு வச்சுங்க பாய்,
வாங்க, 50 வாங்கிருங்க, வாங்க என்ஜாய் பண்ணுங்க.
50ஆ?
கண்டிப்பாக பாருங்க. அவருக்கு கரெக்டாக சூப்பர் ப்ரோன்னு சொல்கிறாங்க. பாய் ஓய் ப்ரோ, நான் ரீல்ஸ் பார்த்தேன் பாய் இன்னைக்கு.
ஆ ஆ ஆ
நேற்று வந்து கடுப்பில் தான் லைவ் வரலன்னு வச்சுங்களேன். அந்த கடுப்பில் இருக்கிறப்போ நான் ஒரு ரீல்ஸ் தானே.
எந்த கடுப்புல நேத்து? எந்த கடுப்புல?
என்ன பாய்,
என்ன கடுப்புல வரல லைஃப்க்கு?
கிரிக்கெட் விளையாட போனேன், ஃபினிஷிங் ஆகி விட்டாங்க.
ஆ
டோனி மாதிரி மேட்ச் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துட்டேன். சரி, நம்ம ஒரு ஃபினிஷருன்னு தெரியாமல் இவ்வளோ நாள் ஓப்பனிங் இறங்கி ஆடி இருந்தேன் மேடான்ற ஒரு கடுப்பு எனக்கு.
ஆ ம் ம்
நம்ம ஒரு MS Dhoni நிகராக வர வேண்டியவன் ஓப்பனிங் ஒன் டவுன்ல இறங்கி விராட் கோலி மாதிரி ஆடிட்டு இருந்தேன் மேடா அப்படின்ற மாதிரி.
ம்
அதனால தான் இவ்வளோ நாள் எங்கள் டீம் டோர்னமெண்ட் போய் கப் அடிக்காம இருந்ததுன்றது இப்போ தான் தெரிஞ்சிருக்கு எனக்கு.
விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறாரு. அதையே சரி அது மேல சொல்லுங்க.
இன்னொரு தாட்டி கேட்கக்கூடாது இல்லை, இன்னொரு தாட்டி கேட்கக்கூடாது.
அன்னைக்கு நம்ம ஜூஸ் கடைக்கு போனோம்ல ஓய் ப்ரோ, அந்த மாதிரி ஒருத்தரோட ரீல்ஸ பாத்துருக்காரு.
ரீல்ஸ் பார்த்தேன்பா. என்ன ரீல்ஸ் தெரியுமா?
ம்
கேளுங்க. இது மோட்டிவேஷன் ரீல்ஸ் பாய், கரெக்டாக எடுத்துக்கணும். கேளுங்க, என்ன தெரியுமா சொல்கிறாங்க?
ம் ம் ம்
இன்னொரு 10 வருஷம் போனால் உங்க கூட இருக்கலாம், உங்க வந்து பிரிஞ்சிருவாங்க.
ம்
இன்னொரு 50 வருஷம் போனால் உங்கள் கார் உங்ககிட்ட இருக்காது, வேற ஒரு காயலாங்கல்ல இருக்கும்.
ம்.
இன்னொரு 100 வருஷம் போனால் உங்கள் வீடோ உங்கள் சொந்த நிலமோ உங்ககிட்ட இருக்காது, வேற யாருன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க.
சரி.
இந்த மாதிரி ஒரு 10 சொன்னா ஆளு சொல்லிட்டு இருக்கிற வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ணுங்க, இந்த லைஃப் என்ஜாய் பண்ணி வாழுங்கன்றான்.
ஆ.
பாவி, இவ்வளோ சொல்லிவிட்டு யோசிச்சு பாருங்களேன். உங்க வீடு உங்ககிட்ட இருக்காது, நீங்க ஆசைப்பட்டு வாங்கின காரு காயலாங்கல்ல இருக்கன்றான். நீங்க உங்க கூட இருக்கிற யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வெளியே போயிடுவாங்க அப்படின்றான். இப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க இப்ப இந்த வாழ்க்கையை சந்தோஷப்பட்டு வாழுங்க.
ஐயா அன்னைக்கு ஒருத்தன் வந்தானே ஜூஸ் கடையில ஒரு ஹிந்திக்காரன் பேசிட்டு இருந்தானே, அவன்லாம் என் கையில
ஐயா
ஆமா ஆமா.
இந்த ஒரு வாட்டி மாட்டான்னு வச்சுக்கோங்க.
மக்களை சொல்ற பாருங்க, நாங்க ஓய்வு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வடக்கன் கடைக்கு ஒரு கடைக்கு போயிருந்தோம், வடக்கன் டீ கடைக்கு.
டீ கடைக்கு போயிருந்தோம். வடக்கன்.
அங்க போனோம்னா இவரு இந்த பெரிய பெரிய வில்லன்லாம் ஒரு செயின் போட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி டூப்ளிகேட் செயின் ஒன்று போட்டு வந்திருந்தாரு.
ஆமா ஆமா.
ரவுடி மாதிரி காட்டுறதுக்கு வேக்கி ப்ரோ ஒரிஜினலா.
ஓ ஒரிஜினல்யா?
நல்லா மொத்தமா கயிறு மாதிரி ஒரு செயின் கைஸ்.
அட இவ்வளவு பெருசியா?
நல்லா ரவுடி எல்லாம் போடுவாங்கல்ல சிவகாசி படத்துல அந்த மாதிரி.
அது அவர் யார் தெரியுமா ஜி? இந்த படத்துல ஒருத்தர் வருவாரே கருப்பா, அந்த குக்குத்து கோமால கூட வந்து வந்தாரே ஒருத்தர், அவர் ஒரு பெரிய செயின் போட்டிருப்பாரு பாத்தீங்களா?
ஆமா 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 ஆமா. ஓ அவர் ஆமா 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 ஆமா, ஜிகர்தண்டா கூட வருவாரு அவரு.
குக் வித் கோமால ஜிபி முத் இவ்வளவு பெரிய பெரிய செயின் போட்டு வந்தாருயா.
எனிமி எனிமி
போட்டு வந்து வாங்கன்னா நெகட்டிவா சொல்றான். இதே மாதிரிதான் எங்க ஊர்ல ஒருத்தன் போட்டு இருந்தான், அவனை அடிச்சு
இருந்தான். ஐயா
சரியான பண்ண அந்த வடக்கன் அன்னைக்கு அடி வாங்கியிருப்பாயா வேக்கி ப்ரோ கிட்ட.
அடி வாங்கிருப்பா.
அப்புறம் நீ S23 Ultra இது வச்சிருக்கன்ற
ம்.
எனிமி காட்டுது.
என்னென்னலாம் பேசுறான் அவன். ஆமாமா இங்கதான் எல்சிஎம் நினைக்கிறேன்.
ப்ரோ உங்க மேல காட்டுது ப்ரோ.
ஏன்டியா?
உங்க கூட தான் ப்ரோ காட்டுச்சு, ஆனா காணுமே பாய். ஒண்ணும் இல்ல பாய், கையில வந்து பெரிய கயித்துல ஒரு செயின் போட்டிருந்தாரு. எத்தனை ஒரு ரீல்ஸ் வீடியோ காமிச்சிட்டு இதே மாதிரி தான் ஒருத்தன் செயின் போட்டிருந்தான், இவன் வந்து கஞ்சா குடிக்கி எது ஏதோ சொல்றான் அவன் பாட்டுன்னு.
ஒரு ரீல்ஸ் காட்டுறான் இவன் பாரு. ஆமா அவன் வந்து ட்ரக்ஸ் எடுப்பான் இதை எடுப்பான் அப்படின்றான்.
ஐயோ ஒரு கஞ்சா குடிக்கி இவனை அடிச்சு ட்ரக்ஸ் எடுப்பான் இது பண்ணுவான், ஒரு கஞ்சா குடிக்கி இந்த மாதிரி அவன் கையெல்லாம் அறுத்துக்கணா செத்துட்டான், அவன் சாவ போறான் என்னென்னமோ சொல்றான், கண்ட கருமத்தெல்லாம் சொல்றான்.
அவன் கையெல்லாம் அறுத்துக்கினான்.
வேக்கி ப்ரோக்கா வெறியேறுது. டே ஒரு பாசிட்டிவா
எனிமி எனிமி அது எங்க இருக்காங்க?
எங்க பாய் பாய் எல்லாம்
இதுக்கப்புறம் அந்த டீ கடைக்கே போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
எதுவுமே பாசிட்டிவா சொல்ல. ஒரு S24 வச்சிருந்தாலும் எங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் S24 வச்சிருக்கான். நீ என்னடா
ஆனா இவங்க சும்மாவா பானிபூரி வாங்கிட்டு வேணாம் அப்படின்னு துண்ணூரா திரும்ப கொடுத்தாங்க.
திருப்பி குத்துட்டோம்.
வேணுமே வேணுமே வம்புழுக்கிறாங்க அவன்கிட்ட.
இது பானிபூரியா? இது பானிபூரியா?
இங்க வந்து
பானிபூரியில அவன் வந்து இது சாஸ் ஊத்தி இருந்தான் கைஸ்.
அங்க அந்த அந்த
தயிர் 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 பானிபூரியில தயிர்.
கடுப்பாய் போச்சியா? நான் தாயா முதல்ல பானிபூரி சொன்னது, அதை பார்த்தோன்னே சாப்பிட்ற பச்சை கலர்ல ரசத்தை குடுக்குறாயா, சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ இப்ப நான் சாப்பிடமானு
என்ன கலர் கலர் போட்ட மாதிரி இருந்தது பானிபூரியில.
என்ன இவங்க திமிரா, என்ன என்ன இதெல்லாம் ஊத்தி தரீங்க, வேணாம் திரும்ப போட்டு கொடு அப்படின்றாங்க.
தித்திப்பா இருக்குது. அது வேக்கி ப்ரோக்கு எங்க கடுப்பாச்சுன்னா, இவன் போட்டுக்கிறான் பாத்தீங்களா அந்த ரீல்ஸ்ல இருக்கிற அந்த ரீல்ஸை காட்டுறான்ல, அந்த ரீல்ஸ் இருக்கிறவங்ககிட்ட இந்த ரீல்ஸை போடுமா, அது எல்லாம் உண்மையான நாய் கிடையாது, எல்லாம் போலி அப்படின்னு.
ம்.
அப்பதான் வெறியாறி போச்சு.
நான் 11 சவரன்ல போட்டு இருக்கிறேன். அவனுக்கு வந்து
ஏன்னா அந்த கஞ்சா குடிக்கூட வேக்கி ப்ரோலாம் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு அடிச்சு விட்டுருப்பாரு போல இருக்குது. ஏன்னா அந்த கஞ்சா குடிக்கூட எனக்கு கன்ஃபார்ம் பண்றேன்னு.
அங்க எனிமி மார்க்கு
பிபி வேற கால் பண்றான், கிளாஸ் வந்துருச்சு போல.
எங்க ப்ரோ?
ஒரே ஒருத்தன் ஓடி வந்தான்.
ப்ரோ ஓய் ப்ரோ, GT bro ஊருக்கு போலாமா?
ஸ்டெப்
எனிமி காட்டுது, எனிமி காட்டுது.
போய் ஒரு 10 நாள் இருந்து வரலாமா?
10 நாள்
Down down.
யாருக்கிட்ட
கிரிக்கெட் விளாடலாம் ப்ரோ.
10 நாள் அவங்க விளாடணுமே.
10 நாள் விளாட சாட்டர்டே சண்டே மட்டும் தான் விளையாடுவோம்.
டெய்லி சனி ஞாயிறு தான் விளாடுவாங்க. அது
வேணா
சாட்டர்டே சண்டே வெள்ளிக்கிழமை போயிடலாம்.
லீவாங்க பாய் அவங்க எல்லாம். நீங்க வேற.
பாய் எரிவாங்க பாய் தீ பந்து மாதிரி.
யார் இல்ல பாய், பவுலிங் பாய், பவுலிங் பாய்.
பவுலிங் தான் பாய் சொல்றேன்.
ஆமா, பின்ன பவுலிங் போட்டா அது அவங்களோட திறமை தான். ஸ்பீடு போடுறதும் கம்மியா போடுறது ஏதோ.
பாய் நீங்க வந்து வேக்கி ப்ரோ சும்மா ஆசைப்படக்கூடாது. நீங்க வந்து இங்க இங்க நோட் பண்ணீங்களா?
எனக்கு ஸ்பின்னு தான் ஆட வராது, எரிச்சு ஆடிடுவேன்.
நீங்க இங்க நோட் பண்ணீங்களா இல்லையா? பிச்சில் நம்ம விளையாட போன பிச்சு நீங்க நோட் பண்ணீங்களா இல்லையா? டைம் ஆக ஆக வேகம் கூடிக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
கவனிச்சீங்களா?
பாய் இங்க அது பண்ண முடியாது பாய், உங்களுக்கு புரியுதா? பவுலிங்ல நீங்க அது பண்ணவே முடியாது
ஆரோ டவுனு. ஓ டவுனு.
ப்ரோ. ஆரம்பத்துல இருந்தே ஒரே மாதிரி போட்டாங்கன்னா பிரச்சனை இல்ல. திடீர்னு ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க பாருங்க, அதுதான் கொஞ்சம்.
பாய்.
2 கிலோ இருந்துச்சா
ஐயா எனிமியா இதுல
இது எல்சிஎப்ல என்ன இருக்காயா?
என்னடா இத்தனை பேர் வண்டியில வரீங்க?
ஐயோ.
நீ காலிதான்.
ப்ரோ? வாங்க ப்ரோ, எல்லாம் ஒன்னா இருவோம்
நான் தான் சொல்லிட்டேனே நீ காலின்ட்டு. ஐமா உனக்கு டிரைவிங் ஸ்கில் பத்தாது.
எக்ஸாம் முடிச்சிட்டியா? சூப்பர்.
இங்க எங்க ரெண்டு பேரு
ப்ரோ. நான் வேக்கி ப்ரோட்டு போறேன், தனியா இருக்காரு. ப்ரோ கிதர் ரெண்டு பேரும்
வாங்க வாங்க, எல்லாரும் ஜோன் தான் வர்றோம். அங்க ஆல்ரெடி சண்டை போட்டு இருக்காங்க. வாங்க வாங்க.
என்ன ரொம்ப அழகா பதுங்கி இருக்கீங்க உள்ள.
ஆமா வேற பாருங்க, ஹீல் பண்ணே இருக்கிறாங்க. 114.
நான் இப்போ புஷ் பண்றேன் அங்க, எப்படி இருந்தாலும் ரெண்டு ஓசிக்கல் கிடைக்கும்.
என்ன மரத்து மேல இருக்காங்க.
கார் கொளுத்தியா, கார் கொளுத்தியா, கார் கொளுத்தியா, கார் கொளுத்தியா, கார் கொளுத்தியா.
சார் கொளுத்திட்டான் கொளுத்திட்டான் கொளுத்திட்டான்.
கொளுத்தியாச்சு, இன்னொன்று போலாம்.
ஐயோ நான் ஹீல் பண்ண போறேன்னு என்ன குழக்கிறானுங்க அப்ப?
அவுட் ஆகும்னா என்னடா பண்றீங்க?
ஐயோ அவசரப்பட்டுட்டேனே சின்ராசு.
மென்டலா? ஹீல் பண்ணுங்க டக்குன்னு,
கை வைக்கலாயா, கை வைக்கலாயா? ஐயோ
ஹீல் பண்ணுங்க ப்ரோ டக்குன்னு. பின்னாடி இருந்து அடிச்சா இல்ல எங்க ப்ரோ உங்களைய செத்துட்டாங்க.
அவனை அடிச்சான் அவனை அடிச்சான் அவனை அடிச்சான் அவனை ஒருத்தன் தான் அடிச்சிட்டான்.
நானும் கொஞ்சம்
ப்ரோ
இங்கதான் வரான் இங்கதான் வரான் இங்கதான்
அவசரப்பட்டுட்டேன்.
ரிவைவ் பண்ணுவானா?
வரான். வா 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 வா.
வாழை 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 தலைக்கடை வாழையா வாழையா அப்படின்றது.
வாடு வாடு வாடு.
Down down down.
நல்ல டைம்.
ஐயோ கண்ணுலாம் மாத்திருக்கிறாங்களே, எப்பயா மாத்துனீங்க கண்ணு? ஓ தூக்குதா என் புட்டி, சாரிப்பா.
19 பேருக்கு. ஐச்சாயா கொஞ்சம் காப்பாத்தீங்க. எங்கேயா போனான் அவன்? அவனுக்கு ஒரு 79 டேமேஜ் வாங்கிட்டு ஓட்டான்.
அப்பா எப்படியோ உள்ள வந்துட்டேன்யா, அடிச்சு பிடிச்சி. அது கண் இல்லாம எடுத்துக்கிட்டு
வண்டியில ஏய் ட்ரக்கியா
அவன் உள்ள வரமாட்டாயா, அவன் மொத்தத்துக்கு அவ்வளோதான் அவன்.
போட்டு தள்ளுங்க அவனை.
சத்தாண்டி சேகர்.
செத்துறானா? எதுக்கு அவன் ட்ரக் ஏத்துன வந்தான்?
இருக்கு Wacky bro வேணுமா?
போடு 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 போட்டு விடு.
என்னதியா வந்துட்டு இருக்கா?
கடைசியில
மலைக்கால போயிடணும் ப்ரோ, அப்பதான் ஈஸி.
இன்னும் 4 பேர் தான், முடிச்சிடலாம் பாருங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க மேலே ஏறி பண்ணுங்க.
கீழே கீழே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
ஐயா வண்டி கொஞ்சம் அப்படியே சர்ருன்னு கீழே போவோம்.
அவனை ஏத்துங்களே.
ஓய் வண்டி நிக்கல, வண்டி நிக்கல, வண்டி நிக்கல, இறங்குங்க.
இதையா அடிக்கணும் இல்ல.
ஐயோ
<laughs> ஐயா வண்டி நிக்காம போய் தானே சாவடிச்சிங்க.
யார் யாரு?
உண்மையை சொல்லுங்க. அங்க பாருங்க நிக்க மாட்டேங்குது பாருங்க.
ஐயோ இங்க இங்க கார் ஐயோ என்ன அடிக்கிறான்.
ஐயோ அடிச்சான்
இருங்க, அவன் அடிக்கிறான். அவன் கார் ஏறிட்டா.
அவன் தான் லாஸ்ட். அவரை பொறிக்கிற பொரிய மட்டும் தான்.
கடவுளே அப்பாடி கடவுளே அம்மா கதை ஆடா என்னை காப்பாத்து ஆண்டவா அப்படின்னு. இருங்க பிபி கால் பண்ணான். எனக்கு தெரிஞ்சு.